அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ண எல்லா வீடியோவிலையுமே நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணாதவங்க அப்படின்னு பல பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த DIPLOMA ITI லெவலுக்கான அந்த தேர்வு முடிவு எப்போ வரும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, பல பேர் நீங்கள் ஏற்கனவே வெளியிட்ட இந்த கேஸ் சம்மந்தமாக, இந்த DIPLOMA ITI level posting சம்மந்தமான கேஸ் வீடியோவில் நீங்கள் வந்து மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, மார்ச் ஃபஸ்ட் வீக்கு தாண்டி போய்கிட்டு இருக்கே, இன்னும் ரிசல்ட் வராமல் இருக்கே, என்ன காரணம் கொஞ்சம் சொல்லுங்கள் டீட்டெயில்டாக எங்களுக்கு அப்படின்னு நிறைய பேர் இதை ரொம்ப ஆர்வமாக கேட்டே இருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், combined technical services examination diploma and ITI லெவலில் நடந்து முடிந்த இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இதுவரைக்கும் இல்லாத கொஞ்சம் ஏகப்பட்ட வழக்குகள் மட்டுமல்லாமல் ஒரு புதிய முறையும் TNPSC வந்து என்ன பண்ணுறாங்க, இதில் அப்ளை பண்ண போகிறாங்க. ஸோ இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வெளிவரும்போது DIPLOMA ITIக்கு DIPLOMA ITI லெவல்னு வந்தாலும் பிஇ முடித்தவங்க இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணாங்க. ஸோ பிஇ, DIPLOMA, ITIன்னு 3 படிப்பு படித்தவங்களும் இந்த தேர்வு எழுதும்போது பிஇ முடித்தவங்களுக்கும் டிப்ளமோவுக்கும் ஒரு சிலபஸும் ஐடிஐக்கு ஐடிஐ சிலபஸும் அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, கால்ஃபர் பண்ணிட்டாங்க. கால்ஃபர் பண்ணோன்னே என்ன ஆச்சு அப்படின்னா, அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, நீதிமன்றங்களில் என்ன பண்ணாங்கன்னா வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்ட பிறகு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரே எக்ஸாமுக்கு எதுக்கு 2 விதமான சிலபஸ் ஃபாலோ பண்ணுறீங்க? ஸோ வந்து ஐடிஐ லெவலில் உள்ளவங்களுக்கு ஐடிஐ சிலபஸ்ஸு, பிஇ டிப்ளமோவுக்கும் ஒரே சிலபஸ்ஸு அப்படி வைக்க வேணாம், எல்லாத்துக்கும் நீங்கள் சேம் சிலபஸே வைங்கன்னு சொல்லி நீதிமன்றம் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ இந்த மாதிரி ஐடிஐ, DIPLOMA, BE அப்படின்னு ஒரு போட்டித் தேர்வுக்கு 3 பேர் எழுதும்போது அதிகமான பேர் வந்து பிஇ முடித்தவங்க தான் அந்த வேலைக்கு செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ ஐடிஐ முடித்தவங்க வந்து அதிகமாக செலக்ட் ஆக வாய்ப்பு இல்லாத சூழ்நிலையாக இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோர்ட்டு வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணுறாங்க. என்ன ஆர்டர் அப்படின்னா, ஐடிஐ DIPLOMA அவங்களுக்கு ஒரு ரேஷியோவோ அல்லது கோட்டா ரோட்டா ரூலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் ஒரு இவ்வளோ வேக்கண்ட், ஒரு 100 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அதில் இவ்வளோ வேக்கண்ட்டு ஐடிஐக்கு, இவ்வளோ வேக்கண்ட்டு DIPLOMA BE கொடுங்க அப்படின்னு வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கோர்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணவோ எதுவும் கிடையாது. எக்ஸாம் வந்து டிஎன்பிஎஸ்சி சொன்ன டேட்டில் எக்ஸாம் நடக்கும். ஆனால் எக்ஸாம் நடத்தலாம், ஆனால் எக்ஸாம் முடிவுகளை வந்து டிஎன்பிஎஸ்சி பப்ளிஷ் பண்ணக்கூடாது. அவங்க எந்த அடிப்படையில் ரிசல்ட் வெளியிடுறாங்க, எதை பேஸ் பண்ணி அவங்க இதை வந்து அடுத்த ஸ்டெப் ஃபாலோ பண்ண போகிறாங்க, என்ன ரேஷியோ, என்ன ரூலை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை கோர்ட்டுக்கு வந்து அவங்க மார்ச் 1 ஃபஸ்ட்டு வீக்கில் அவங்க என்ன பண்ணணும், சப்மிட் பண்ணணும். அதை கோர்ட்டு வந்து அது ஓகே சொன்ன பிறகு என்ன பண்ணணும், அவங்க வந்து ரிசல்ட்டை வந்து அவங்க வந்து இது பண்ணலாம் அப்படின்னு தான் கோர்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் வெளியாகி அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேப்பர் 1 முடிஞ்சு பேப்பர் 2 வந்து உங்களுக்கு தெரியும் பிப்ரவரி மாதம் தான் அவங்களுக்கு முடிஞ்சுச்சு, எக்ஸாம் முடிஞ்சுச்சு. இந்த லாஸ்ட் டவுன் பிளானிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு பிப்ரவரி மாதம் எக்ஸாம் முடிஞ்சுச்சு. இப்போ இந்த எக்ஸாமுடைய கேஸு இதுதான் அதனுடைய அன்னைக்கு வெளியான அந்த இதோடைய ஆர்டர், அந்த ஆர்டருடைய இது நகல். நம்ம இது வந்து நம்ம டீட்டெயில் நம்ம ஏற்கனவே நான் ரொம்ப நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நம்ம இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா அவங்க சொன்னக்கூடிய அந்த ஆர்டர் தான். இதுதான் வந்து அதனுடைய ப்ராப்பரான ஒரு இது. ஸோ டிஎன்பி என்ன பண்ணணும், there shall be a ratio or quota rota rule to be followed between the diploma holders and ITI holders to hold the post of draftsman, field surveyor and surveyor cum assistant draftsman under the Tamil Nadu Combined Technical Service Examination. So இந்த சிடிஎஸ்சியில் வரக்கூடிய டிப்ளமோ அண்ட் ITI level உள்ள சர்வேயர் போஸ்ட்டு, டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டு, அப்புறம் சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு, அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு ஒரு ரேஷியோ ஃபாலோ பண்ணணும் அல்லது கோட்டா ரோட்டா ரூலை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா கோர்ட் சொல்கிறாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபைனலாக வந்து லாஸ்ட்டில் how to, அதாவது நம்ம இந்த லாஸ்ட் தான் இதான் என்னுடைய இது டீட்டெயிலு. ஸோ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணலாம்ட்டாங்க. 19/1லையும் 17/1லையும் எக்ஸாம் வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு where all the eligible candidates can participate and write their examination including the ITI candidates as the exams are going to be conducted only with the ITI syllabus. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணா, however the result of the examination shall not be published by the TNPSC. Exam வச்சுக்கிறதெல்லாம் ஒரே சிலபஸ் தான், ITI syllabus தான். ஆனால் வந்து என்ன பண்ண, ரிசல்ட்டை வந்து அவங்க டிஎன்பிஎஸ்சி வெளியிடக்கூடாது. The result can be tabulated and be filed before this court in a sealed cover based on which this matter can be heard first week of March 2025. அப்போ இதை வந்து எப்படி அவங்க வந்து டேப்லேட் பண்ணுறாங்க, எப்படி ஃபில் பண்ணுறாங்க, இந்த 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 ரிசல்ட்டை வந்து அவங்க எப்படி வெளியிடுறாங்க, எந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து இந்த மேட்டரை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு ப்ராப்பராக வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து கோர்ட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சீல்டு கவரில் அவங்க ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இன்ஃபார்ம் பண்ண பிறகு நான் எப்போ ஃபஸ்ட் வீக் ஆஃப் மார்ச்சுக்குள்ளே அப்படி இன்ஃபார்ம் பண்ண பிறகு என்ன பண்ணுறாங்க, இந்த post the matter இந்த first week of March 2025. இப்போ கோர்ட்டு கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, நீ எக்ஸாம் வச்சிருக்க சிலபஸ் ஒரே சிலபஸ் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, அதில் அதுக்கு கவலை இல்லை. ஆனால் ரிசல்ட் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் ரிசல்ட்டை வெளியிடக்கூடாது. அப்போ ரிசல்ட் எப்போ வெளியிடுறது? நீ எந்த அடிப்படையில் ரிசல்ட்டை வெளியிட போகிற, என்ன ரூல் ஃபாலோ பண்ணுற, அதாவது கோட்டா ரோட்டா ரூல் ஃபாலோ பண்ணுறீங்களா, இல்லை டிப்ளமோ ஐடிஐக்குன்னு இவ்வளோ இவ்வளோ இவ்வளவு ஒரு ரேஷியோ ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு எந்த அடிப்படையில் நீங்கள் தேர்வு முடிவு வெளியிடுறீங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து ப்ராப்பராக கோர்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சப்மிட் பண்ணணும். அதை என்ன பண்ணுவாங்க கோர்ட்டு, அதை வந்து செக் பண்ணி அதை வந்து ஓகே பண்ண பிறகு தான் கோர்ட்டு வந்து ரிசல்ட்டை வந்து நீங்கள் பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் கொடுத்தா தான் என்ன பண்ணுவாங்க டிஎன்பிஎஸ்சி அவங்க ரிசல்ட்டை வந்து வெளியிடுவாங்க. இப்போ நமக்கு டவுட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் மார்ச் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ரிசல்ட் வந்து இன்னும் வராமல் இருக்கு, கோர்ட்லையும் இந்த கேஸ் வந்து ஹியரிங் வராமல் இருக்கு. அப்போ இந்த TNPSC diploma ITI அவங்களுக்கான ரேஷியோவை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி, அல்லது இந்த கோட்டா ரோட்டா ரூலை ஃபாலோ பண்ணி, நாங்கள் எந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து ரிசல்ட்டு விட போகிறோம், தேர்வு பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு இதை அவங்க ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி அதை கோர்ட்டுக்கு வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கோர்ட் என்ன செய்வாங்க, இந்த வழக்கினுடைய அடுத்த ஆர்டரை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை எப்படி எடுத்தீங்க அப்படின்னு செக் பண்ணிட்டு டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க, இதில் கேள்வி கேட்பாங்க. டிஎன்பிஎஸ்சி அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டாங்கன்னா ரிசல்ட் வந்து வெளியே வந்துடும். ஆனால் டிஎன்பிஎஸ்சின்னு வந்து அவங்க கோர்ட்டுக்கு வந்து அவங்க சப்மிட்டே பண்ணலை அப்படின்னா ரிசல்ட் என்ன இன்னும் இன்னும் அது தாமதமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து டிஎன்பிஎஸ்சி கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணாலும் கோர்ட் அதை வந்து அக்செப்ட் பண்ணி அந்த வந்து வழக்கை வந்து ஒரு ஹியரிங் மாதிரி போட்டு அப்புறம் வந்து இதை பற்றி அவங்க செஞ்சு முடிவு வெளியே வரணும் இல்லைங்களா, டைம் ஆகும். ஸோ நம்ம டவுட் என்ன அப்படின்னா, ரிசல்ட் டிஎன்பிஎஸ்சி சப்மிட் பண்ணிட்டாங்களா பண்ணலையாங்க தான் நம்மளுடைய டவுட்டு. அது நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி நம்ம ஃபோன் பண்ணி கேட்கலாம், இந்த மாதிரி ITI diploma எக்ஸாம் வந்து கோர்ட்டு வந்து ஃபஸ்ட் வீக் ஆஃப் மார்ச்குள்ளே சொன்னாங்களே, டிஎன்பிஎஸ்சி வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்களா அவங்க கேட்டதை அப்படின்னு நம்ம கேட்கலாம். நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டோம், நாங்கள் கொடுத்துட்டோம், இன்னும் கொடுக்கல அப்படின்னா, இன்னும் தாமதமாக வாய்ப்பு இருக்குது. இல்லை நாங்கள் அங்கே வந்து கொடுத்துக்கலாம், அங்கே வந்து ப்ராப்பராக பண்ணிட்டோம் அப்படின்ட்டாங்கன்னா, ஸோ இந்த மாதம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த மாதம் வரும் போட்டிருக்காங்களே அப்படின்னா, இந்த மாதம் தான் வரணும் தான் ஃபஸ்ட் வீக் ஆஃப் மார்ச்னு கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு.
ஆனால் இந்த மாதம் தாண்டி போகுமானா தாண்டி போக வாய்ப்பு குறைவு. ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய எக்ஸாம் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஷெடியூல். அதில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணது 11/3. ஸோ இப்போ தான் அப்லோட் பண்ணி ஒரு நாள் ஆகுது. ஓகேங்களா, 11/3. அது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, combined technical services examination diploma and ITI லெவலில் மார்ச் மாதம் ரிசல்ட் வரும்னு போட்டிருக்காங்க. ஸோ நேற்று முன்தினம் வெளியான அந்த டிஎன்பிஎஸ்சியுடைய அப்டேட்டில் கூட தேதியை மாதத்தை வந்து மாற்றாமல் இருக்காங்க, மார்ச் மாதம்னு. அதனால மார்ச் மாதத்துக்குள்ளே இந்த எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிரும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா, நீதிமன்றம் சொன்னதை கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ மார்ச் 1க்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணணும்ட்டா டிஎன்பிஎஸ்சி தான் பண்ணாங்க, உடனே அவங்க சப்மிட் பண்ணியிருப்பாங்க. கோர்ட்டு வந்து அதை செக் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணலாம், டிஎன்பிஎஸ்சி கூட டேரெக்டாக ஒரு ஆர்டர் போடலாம். ஓகே, நீங்கள் வந்து ரிசல்ட்டை வந்து வெளியிடுங்க அப்படின்னு. அந்த ஆர்டரை வந்து என்ன பண்ணுவாங்க, டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணி அவங்க வந்து இந்த எக்ஸாமோட ரிசல்ட்டை வந்து வெளியிட வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு தெரிய வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், கேட்கலாம். கேட்கும்போது நாங்கள் வந்து இந்த மாதம் ரிசல்ட் வருமா அப்படின்னு கேட்காம, மார்ச் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து கோர்ட்டில் வந்து இந்த என்ன ரேஷியோவில் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்களே, டிஎன்பிஎஸ்சி அதை சென்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு வந்து நம்ம கேட்டோம்னா அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க, பண்ணிட்டாங்க, பண்ணலை அப்படின்னு. ஸோ இல்லை இனிமேல் தான் பண்ண போகிறோம், இல்லை நான் பண்ணிட்டோம், கோர்ட்டு வந்து எனக்கு ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து ரிசல்ட்டை போடுங்கன்னு, நாங்கள் ரிசல்ட்டை வந்து வெளியிட்டுருவோம் விரைவில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இதான் வந்து ப்ராப்பராக ஒரு அஃபிஷியல் டேட்டா. இது ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் மார்ச்சுங்கிறது கோர்ட்டு வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்தது. டிஎன்பிஎஸ்சி அதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. பண்ணும்போது கோர்ட்டு அதை வந்து அனலைஸ் பண்ணி நீங்கள் ரிசல்ட்டில் விடலாம் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சி இந்த மாதத்துக்குள்ளேயே ரிசல்ட்டை வெளியிட்டுருவாங்க. இதுவரைக்கும் டிஎன்பிஎஸ்சி உடைய செலெக்ஷன் ஷெடியூலில் மார்ச் மாதம் தான் போட்டிருக்காங்க, அதை மாற்றவே இல்லை. அதனால கூடிய விரைவில் ரிசல்ட்டு வெளிவர வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நம்பலாம். இது கூட எப்போனா மாறலாம், சொல்ல முடியாது. இப்போ பாருங்க, இந்த நம்ம இதுக்குள்ள இந்த ரோடு இன்ஸ்பெக்டரில் பார்த்தா இந்த மாதிரி லாஸ்ட்டில் மாற்றினாங்க இல்லையா, இதுவும் எதுவும் மாறலாம், சொல்ல முடியாது. ஆனால் கோர்ட்டினுடைய ஆர்டரை வந்து டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். கோர்ட் ஆர்டரை நம்ம வந்து மீற முடியாது, ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் மார்ச்சுக்குள்ளே அவங்க அனுப்பிச்சிட்டாங்களா, இல்லை இப்போ தான் டிஎன்பிஎஸ்சி ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ரேசியோ கொடுத்தது இல்லை.
அது வரைக்கும் எக்ஸாம் எழுதுவாங்க, யார் ஹையஸ்ட் மார்க்கோ அவங்க உள்ளே போவாங்க. அப்போ டிப்ளமோ ITI பார்க்க மாட்டாங்க, ஹையஸ்ட் மார்க் உள்ளே போவாங்க. அப்படிங்கும்போது அதிகமான பேர் வந்து யார் போகிறா அப்படின்னு செக் பண்ணும்போது ITI போகலை, டிப்ளமோ போகலை அப்படிங்கும்போது ஒரு ரேசியை கொடுத்துருங்க. இப்போ இவ்வளோ இவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னா, ஒரு 100 வேக்கண்ட் இருக்குன்னா 100 வேக்கண்ட்டில் இவ்வளோ பேர் ITIக்கு, இவ்வளோ பேர் டிப்ளமோவுக்கு, இவ்வளோ பேர் பிஇக்கு அப்படின்னு கொடுக்குறாங்களா? இல்லை மொத்தமாக டிப்ளமோவுக்கு இவ்வளவு, பிஇக்கு டிப்ளமோவுக்கு இவ்வளவு, ஐடிகளை கொடுத்துட்டு அந்த டிப்ளமோ உள்ளதில் பிஇக்கு பிரிப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா டிப்ளமோ எக்ஸாம் எழுதுனது பிஇ, டிப்ளமோ, ITI தான். ஸோ எக்ஸாம் எவ்வளோ போஸ்ட் இருக்கோ அந்த போஸ்ட்டில் எவ்வளோ டிப்ளமோவுக்கு, எவ்வளோ பிஇக்கு, எவ்வளோ ஐடிஐக்கு அப்படின்னு பிரிக்கிறாங்களா? இல்லை அதை ரெண்டாக பிரித்து டிப்ளமோவுக்கு இவ்வளவு, ஐடிஐக்கு எவ்வளோன்னு பிரித்து டிப்ளமோ தானே பிஇ உள்ளே வராங்க. ஸோ டிப்ளமோவில் வந்து பிஇக்கு அவங்க இது பண்ணுறாங்களான்னு தெரியல. நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. நான் அதாவது 100 போஸ்ட் இருக்குது அப்படின்னா டிப்ளமோ அண்டு ஐடி லெவல் சொன்னனால 50 போஸ்ட்டு ஐடிஐக்கு, 50 போஸ்ட் டிப்ளமோவுக்கு. ஸோ டிப்ளமோ போஸ்டான பிஇ உள்ளே வராங்க. அப்போ அந்த 50 வந்து ரெண்டாக பிரிப்பாங்களா? இல்லை 100 போஸ்ட் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஈக்குவல் ஷேர் மாதிரி 3, அதை வந்து 100 போஸ்ட்டில் வந்து இவ்வளோ போஸ்ட் டிப்ளமோவுக்கு, இவ்வளோ போஸ்ட்டு பிஇக்கு, இவ்வளோ போஸ்ட்டு ஐடிக்கு அப்படின்னு அவங்க அந்த ரேஷியோ எப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இல்லை 1:2 ரேஷியோ, ஒரு போஸ்ட்டு ஐடிஐக்கு, 2 போஸ்ட் டிப்ளமோ பிஇக்கு, இந்த மாதிரி பண்ணுறாங்களா நமக்கு தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி புதுசு, டிஎன்பிஎஸ்சி இது வரையும் ஃபாலோ பண்ணவே இல்லை, இப்போ ஃபஸ்ட் டைம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்க வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் வந்து இன்னும் ரேஷியோ ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும், அதனால் இப்போதைக்கு முடியலை அப்படின்னு அவங்க கோர்ட்டில் வந்து எக்ஸ்ட்ரா டைம் கேட்டு பண்ணுறாங்களா அப்படிலாம் நம்ம வந்து பார்க்கணும், திங்க் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு தெரிந்த விஷயம், தெரிந்த ஒரு ப்ராப்பர் ஆர்டர் படி மார்ச் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே அவங்க சப்மிட் பண்ணணும். என்ன ரேஷியோ அல்லது கோட்டா ரோட்டா ரூலு, அதை டிஎன்பிஎஸ்சி சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா, கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா கோர்ட்டு ஒன்றே ஆர்டர் கொடுத்துரும். கோர்ட் ஆர்டர் கொடுத்துட்டா இவங்க ரிசல்ட்டை வெளியிட்டுருவாங்க. இவங்க டிஎன்பிஎஸ்சி தர தாமதமாச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, கோர்ட்லேயும் தாமதமாகும். அதனால் மார்ச்சை தாண்டி ரிசல்ட்டு போயிடும். ஸோ மார்ச்சுக்குள்ளே ரிசல்ட்டு வரதும் வராததும் டிஎன்பிஎஸ்சி கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி நம்ம கால் பண்ணி கேட்கலாம், அவங்க என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். Thank you.